வணக்கம். வானதி சீனிவாசன் அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன். வானதி சீனிவாசன் மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களை இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்தார் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியுமான வானதி சீனிவாசன் அவர்கள். அதாவது அண்மையில் அரசு விழாவிற்காக கோவை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தொகுதி சார்ந்த அடிப்படை வசதிகள் தொடர்பாக கோரிக்கை வைக்க நேரம் கேட்டிருந்தார் வானதி சீனிவாசன் அவர்கள். அப்போது வானதி சீனிவாசன் அவர்களிடம் கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி தருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்துவிட்டு வந்தார். இதற்கிடையே கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிஸியாக இருந்தார். அதன்படி நேற்று முன்தினம் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா முடிவடைந்த நிலையில் இன்றைய தினம் வானதி சீனிவாசன் அவர்களை சந்திக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரம் ஒதுக்கி கொடுத்தார். அதன்படி தன்னை சந்திக்க வந்த பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்களை பார்த்தவுடன் சட்டென இருக்கையிலிருந்து எழுந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரை வரவேற்றிருக்கிறார். பின்னர் அவரிடம் நலம் விசாரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அன்றைய தினம் கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்காக வானதி சீனிவாசன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் mk Stalin. அதனைத் தொடர்ந்து தொகுதி சார்ந்த கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் வானதி சீனிவாசன் அவர்கள் பேசினார். மேலும் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் கொடுத்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கண்டிப்பாக கோரிக்கைகள் குறித்து பரிசீலிக்கப்பட்டு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். நேற்று முன்தினம் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் பாஜகவினர் கலந்து கொண்டதும் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியதும் அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இப்படிப்பட்ட நிலையில் இன்றைய தினம் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் எதிராக தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருபவர். அதே சமயம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு தொடர்ந்து பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் வானதி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் தன்னை சந்திக்க வந்த பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்றிருக்கிறார். அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் எப்பொழுதும் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கி கொடுத்ததோடு தன்னை சந்திக்க வந்த வானதி சீனிவாசன் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து வரவேற்று அவரது கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.